ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வெள்ளியங்கிரி மலையோட தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்ட் 2வாக பார்க்க போகிறோம். tamilnadu டில் சிவனுக்கு பல மலைகள் இருந்தாலும் தென்கைலாயம் எனப்படும் வெள்ளியங்கிரி மலை தான் பல சிறப்புகள் வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா பல யோகிகளும் சித்தர்களும் முனிவர்களும் காலகட்டத்திலும் மறைமுகமாக இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் செய்து கொண்டு தான் இருக்கின்றன. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மலை அடிவாரம் பூண்டி என அழைக்கப்படுறாங்க, அது உங்களுக்கே தெரியும். இதுலேயே சிறுவாணி டேம் இருக்குது. அந்த சிறுவாணி டேம் போகிற பாதையில் தான் இது அமைஞ்சிருக்கு. வெள்ளியங்கிரி சிவன் மலை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு பகுதியாகவும் உள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலையாக மருதமலை அமைந்துள்ளது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்குது, கிழக்கு தொடர்ச்சி மலையாக தொடர்ச்சியாக மருதமலையே அமைந்துள்ளது. வெள்ளியங்கிரி போகிறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஈசா யோகா மையம் இருக்குது. விருப்பப்படுறவங்க ஈசா யோகா மையம் போய் ஆதியோகி சிலையை பார்க்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம் பண்ணிட்டு வந்து ஈசா யோகா மையத்தையும் பார்க்கலாம். போகிற பாதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடர்ந்த வனப்பகுதி, நல்ல செழிப்பாக இருக்குது. அந்த வெள்ளியங்கிரி மலையை பற்றி பார்த்துக்கிட்டே நம்ம போயிட்டுருக்கலாம். இடையில சவுக்கு மரங்களும் பல நல்லா அழகாக இருக்குது. இந்த வெள்ளியங்கிரி மலையை பற்றி பல கேள்விகள் இருக்குது. ஏன் இந்த மலை தென் கைலாயம் என அழைக்கப்படுகிறது? ஏன் இந்த மலை ஏழு மலை உள்ளது? இதுக்கும் உடம்புல உள்ள 7 சக்கரை, மனித உடலில் உள்ள 7 சக்கரைக்கு என்ன சம்பந்தம்? வெள்ளியங்கிரி ஆண்டவர் சிவபெருமான் இங்கே நல்ல நிலையில் தான் அமைந்தாரா? இதுக்கெல்லாம் கேள்வியே இந்த வீடியோவில் பார்ப்போம். வரலாற்றையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். அது முன்னொரு காலத்தில் பரகாசுரன் என்ற ஒரு அரக்கன் பார்த்திங்கன்னா சிவபெருமானை தூக்கி ரொம்ப தவம் புரிகிறான். அதாவது திருமணமாகாத ஒரு கன்னி பெண் தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என வரம் கேட்கிறான். இதை அறிந்த சிவபெருமானும் அவனுக்கு வரத்தை கொடுத்துட்றாரு. வரத்தை வாங்கின இந்த அரக்கை வழக்கம் போல் தேவர்களையும் எல்லாத்தையும் முனிவர்களையும் எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தி ரொம்ப அராஜகம் பண்ணுறான். இவர்களோட அராஜகத்தை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் பார்வதியை பார்த்து, நீ பூலோகம் சென்று குமரி கண்டத்தில் நீ மானிட பிறப்பு எடு, அங்காக உனக்கு அசுரவதம் காத்திருக்குது என சொல்கிறாரு. மட்டும் இல்லாமல் அந்த அசுரவதம் முடிந்துன்னு நீ என்னை நோக்கி தவம் புரிந்தால் நேரத்தில் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன். அதாவது நீ போய் அந்த அரக்கனை அழித்த பின்னாடி அங்கே இருந்தீங்கன்னா உன்னை சரியான நேரத்தில் நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிவபெருமானோட பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் பார்வதி தேவியும் பூலோகத்தில் குமரி கண்டத்தில் மானிட பிறப்பு எடுக்கிறார். குமரி கண்டத்தில் மானிட பிறப்பு எடுத்து ஒரு கன்னியாகவே வாழ்ந்து வரார் பார்வதி.
ஒரு ஒற்றை கல்லால் தவம் புரிந்து பார்வதி காத்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா உரிய நேரத்தில் சிவபெருமான் வந்து பார்வதி தேவியை திருமணம் செய்ய வராமல் இருக்கிறனால் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. சிவபெருமான் வரலான்னா பல இடையில வந்து பல இடையூறுகள் ஏற்படுகிறது. பயன்படுத்தி கொண்டு அந்த அரக்கை பரகாசுரை என்னை திருமணம் செய்து கொள் என திருமணத்துக்கு வற்புறுத்தினான். நீ வரமாட்டாரே, என்னைய நீ வந்து கட்டாயம் திருமணம் செய்து கொள் அப்படின்ட்டு அந்த பரகாசுரை அரக்கை வந்து வற்புறுத்துறான் ரொம்ப. சிவபெருமான் போகாமல் இருக்கிறது காரணமே அந்த பார்வதி தேவி அந்த அரக்கனை வந்து வதம் செய்கிறதுக்கு, அந்த கோபத்தில் வதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். இதே போல் அவர் நினச்சபடியே கடும் கோபம் அடைந்த பார்வதி தேவி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரக்கனை வந்து வதம் செஞ்சு அழிச்சிட்றாங்க. ருத்ரகாளியாக மாறினார். அந்த பார்வதி தேவி வந்து ருத்ரகாளியாக மாறிட்டாங்க. சூரவதமெல்லாம் முடிந்த பின்பு தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் கோபத்தை விட்டு தணிஞ்சிருங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கோபமெல்லாம் தணிஞ்ச முன்னாடி இவங்க பார்வதி தேவி என்ன செய்கிறாங்கன்னா தன்னோட சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு மூக்குத்தியாக மாற்றி ஒற்றை மூக்குத்தியாக தனது முகத்தில் உள்ள மூக்கின் மேல் அதை போட்டுக்கொள்கிறார். ஒற்றைக்கல் அம்மன் தான் இன்றும் கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் அப்படின்னு காட்சியளிக்கிறது. நீங்கள் கன்னியாகுமரி குமரி கண்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பகவதி அம்மனோட மூக்குத்தி வந்து நல்லா ஜொலிச்சு பிரகாசமாக இருக்கும். அது தரிசனம் பண்ணலாம். ஆனால் தரிசித்து நல்லா வழிபடலாம். இதனாலேயே இந்த குமரி கண்டம் என இதுக்கு பெயரும் வந்தது. என்னதான் சிவபெருமான் வந்து அரக்கனை வந்து வதம் பண்ணுறதுக்கு பார்வதி தேவிக்கு உரிய நேரத்தில் போகாமல் இருந்தனால, உரிய நேரத்தில் சிவபெருமான் போகாதனால அவருக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அப்படி மனம் ரொம்ப நொந்த நேரத்தில் வந்து ஏழாவது மலையில் அமர்ந்தது தான் வெள்ளியங்கிரி சிவன் மலை ஆகும். அங்கே வந்து சிவபெருமான் வந்து சந்தோஷமாகலாம் அமரல, ஒரு விதமான குழப்பத்துலேயும் நம்மளால் உரிய நேரத்தில் போய் பார்வதி தேவியை இது பண்ண முடியல, திருமணம் பண்ண முடியல. அந்த அசுரவாதம் முடிந்தவும் அவர் போய் உரிய நேரத்தில் வந்து திருமணம் பண்ணல. அதனால தான் பார்வதி தேவி ரொம்ப கோபமாகி அங்கேயே வந்து இதுக்கு காட்சி கொடுத்தார். வழக்கம் போல் சிவபெருமான் வந்து அந்த ஏழாம் மலையில் குழப்பத்தோடையும் உரிய நேரத்தில் போக முடியல அப்படிங்கிற ஒரு மன கஷ்டத்தோடையும் அமர்ந்து தவம் புரிகிறார். ஒரு பெண்ணுக்கு வந்து வாக்கு கொடுத்து அதை வந்து நம்மளால் நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துலேயும் ரொம்ப சோர்வோடையும் வெள்ளியங்கிரி ஏழாவது மலையில் வந்து அமர்ந்து தவம் புரிகிறார். இப்படி அவர் வந்து தவம் புரிஞ்ச அந்த இடத்த இப்போ சுயமாக தோன்றின அந்த சிவலிங்கம் தான் வெள்ளியங்கிரி ஆண்டவராகும். உண்மையிலேயே அவர் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து தவம் புரிஞ்சார்.
மேலும் இந்த velliangiri மலை பார்த்திங்கன்னா 3000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது velliangiri மலையாகும். இது 4 யுகங்களாக இருக்குது என்பது வரலாறு கூறுகிறது. சித்தர்களும் முனிவர்களும் அகத்தியர்களும் இங்கே velliangiri மலையில் இன்றைக்கும் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க என கூறுறாங்க. மேலும் இந்த சிவபெருமானோட மலைகளை வந்து 3 கைலாய மலைகளாக பிரிக்கலாம். ஒன்று ருத்ர கைலாயம், மத்திய கைலாயம், தட்சண கைலாயம். ருத்ர கைலாயம் பார்த்திங்கன்னா கடலுக்கு அடியில் கடலுக்கு கீழே தான் இருக்கும். மத்திய கைலாயம் பார்த்திங்கன்னா அது இமயமலை வடநாட்டில் அமைந்திருக்குது. இந்த தட்சிணா கைலாயம்னு சொல்லுவாங்களா, அதுதான் velliangiri மலை. கோயம்புத்தூர் பக்கத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த வீடியோவில். அந்த மலை தான் velliangiri மலை. இப்படி 3 நிலையாக பிரிக்கலாம். வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட வசதியெல்லாம் ரொம்ப இல்லை, அதனால் நம்ம வட இமயமலைக்கெல்லாம் போக முடியாது. அப்படி போகிறதுக்கு நமக்கு தமிழ்நாட்டிலேயே ஏழைகளுக்கு வந்து போகிறது பார்த்திங்கன்னா velliangiri மலை தான் அமைஞ்சிருக்குது. இதுதான் தட்சிண கைலாயம், தென் கைலாயம் என 2 பேரில் அழைக்கப்பட்ட velliangiri மலையாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம velliangiri ஆண்டவர் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயிலோட முகப்பு தோற்றம் எல்லாத்தையும் இப்போ நல்லா பாருங்கள். இங்கே வந்து அடுத்தது வந்து இங்கே எல்லா கடைகளும் இருக்கும். என்ன நீங்கள் இங்கே அதிகமாக விலை சொல்லி விற்கிறாங்க எல்லாத்தையும். அதனால் உங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது நீங்கள் மலை ஏறணும்னா கூல்ட்ரிங்க்ஸ், பிஸ்கட், ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வந்து கோயம்புத்தூர்லேயே கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்துருங்க. இங்கே வந்து ரொம்ப எல்லாமே அதிகமாக ரேட்டு விற்கிறாங்க. அதனால் டார்ச் லைட் முதற்கொண்டு எல்லாத்தையும் நீங்கள் கிளம்புற இடத்துலையே, அதாவது கோயம்புத்தூர்லேயோ இல்லை இடையில உங்கள் ஊர்லேயோ வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இங்கே அதிகமாக விலை விற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயே எல்லா கடையும் இருக்குது. ஹோட்டல் கடை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா இல்லை. ஏதோ ஒரு ஹோட்டல் கடை தான். ஹோட்டல் கடை நமக்கு தேவைப்படாது. ஏன்னா 3 வேளை இங்கே நல்லா அன்னதானம் வழங்குறாங்க. அப்படி பார்க்கிங் பண்ணவுக்கும் வண்டி பார்க்கிங் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்குது. முதல்ல பாத்ரூம் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ நல்லா பாத்ரூம்லாம் கட்டி வண்டி நிற்கிறதுக்கு நல்லா பார்க்கிங் வசதியெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஓகே, இனி வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம உள்ளே இருக்க கோயிலும் இந்த 7 மலையோட காட்சிப்படுத்துகிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே.